தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
பாவாடை மாப்பிள்ளையா லட்சணமா நல்லா சிரிச்ச முகத்தோட வா. சும்மா தரு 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 தருன்னு வருவேன் இப்பத்தே.
ஏலே எல்லாரும் கிளம்பிட்டோம், வாடா போவான்.
அக்கா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. பொண்ணு வாக்குற அன்னைக்கே பொட்டுல அடிச்சது மாதிரி இவனுக்கு இந்த பிள்ளைக்கும் செட் ஆகாது, இந்த கல்யாணம் நடக்காதுங்கிற விஷயத்த நீ தாக்கா போட்டு உடைக்கணும். உன்னை தாக்கா நான் மலை போல நம்பி இருக்கேன் அக்கோ.
ஏலே பாவாடை, புடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு தாண்டா காரணம் தேடணும், பிடிக்கலைன்னு சொல்றதுக்கு எதுக்கு தேடணும்? கழுத பாக்குறத பூரா காரணமா சொல்லி உன் கல்யாணத்தை எப்படி நிறுத்துறேன்னு பாரு. நீ ஏன்டா கவலைப்படுற? மூஞ்சிய நல்லா சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு வாடா.
நான் சிரிச்ச மாதிரி இருக்கணுமா இல்ல முறைச்ச மாதிரி இருக்கணுமான்னு நீ பேச போற பேச்சுலதாக்கா இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, இந்த கல்யாணத்தை நிறுத்தலைன்னா பாவாடை கோவம் பூரா நம்ம பக்கம் தான் திரும்ப போல் இருக்கு. சரி பாத்துக்கிருவோம், எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா?
என்னடி முட்டைக்காரி என்ன செய்யற? வாடி அலமேலு, கடையில போய் அஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தேன். அதை களைஞ்சு எடுக்கிறேன் பார்த்தா களைய களைய கல்லாவுல இருக்கு. ரேஷன் கடை அரிசியத்தேன் தீட்டி காசுக்கு விக்கிறாங்களா என்ன அருமமோ தெரியலையே. அடி எலவே, கடை அரிசியிலையா கல்லு இருக்கு? அட ஆமாங்கிறேன். அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? நம்ம கோமதி கடையில தான் அஞ்சு கிலோ அரிசி பையா தூக்கிட்டு வந்தேன். அதை நேத்து களைஞ்சு ஓடுறேன், கடக்கு முடக்குன்னு ஒரே கல்லு. ஏன் மயங்காரன் கொந்த மாதிரி அடிச்சுட்டு போறேன். குருட்டு கிளவி கல்லோடையும் மண்ணோடையும் சோறாக்கி போடுறியாடி அப்படின்னு. அதோட தான் இன்னைக்கு எடுத்து புடச்சு கிடச்சு வைப்பமேனு பாக்குறேன். ஊருப்பட்ட கல்லுடி அலமேலு. ஆமா, அந்த மனுஷக காசுக்காண்டி கலப்படம் கலப்படம் இல்லத்தா எல்லாத்துலயும் கலப்படம் பண்ணுதுக. திங்கிற சோத்துல கூட கலப்படம்னா என்னத்த சொல்ல. இந்த நேத்து நியூஸ்ல சொல்றாங்க, இப்போ மிளகு மிளகு நம்ம ரசத்து கரைக்கிற மிளகுல என்னமோ பப்பாளி விதைய கலக்கிறாங்களாம், கோதுமை மாவுல புளியங்கொட்டையை அரைச்சு கலக்கிறாங்களாம், என்னென்னமோ சொல்லிக்கிறாங்கத்தா. இனிமே திங்கிற சோத்தை கூட என்னமோ யோசிச்சு யோசிச்சு திங்கிறது மாதிரில இருக்கு. என்ன செஞ்சு தொலைகிறது? அந்த காலத்துல நம்ம கேப்பையும் கம்பையும் கேவரகையும் நம்ம கையால தீட்டி நம்ம கையால உதுத்து நம்ம அம்மியிலையும் ஆட்டுக்கல்லையும் ஆட்டி அரைச்சு சமைச்ச குழம்பும் சோறும் அந்த காலத்துல கிடந்துச்சு. எண்பது தொண்ணூறு வரைக்கும் கட்ட உசுரோடவும் ஆரோக்கியத்தோடையும். இப்பத்தான் பீஸா பர்கர்னு போறாங்களே மக்கள்லாம். அப்ப அப்படிலாம் போனா நாற்பது நாற்பத்தஞ்சுலயே போய் சேர வேண்டியதான் போ. இப்படி கலப்படம் இருந்தா அப்புறம் என்ன வியாதிதான் வராது? ஊர்ல இருக்கிற எல்லா வியாதியும் தான் எல்லாத்துக்கும் தான் வரும். அது என்னமோ நெசந்தாண்டி மொட்டைக்காரி, நேற்று காலையில இருந்து தலையை சுத்திக்கிட்டு ஒரு படியா வருதேன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக சொன்னேன். என் மயங்காரையும் கூட்டிட்டு போய் அந்த குத்தி பாக்குறதுல குத்தி பார்த்தா முன்னூத்தம்பது நானூறுல காட்டுது சுகரு. ஐயோ கடவுளே, இம்புட்டு சுகர் இருந்துச்சுன்னா கால காலத்துல போய் சேர்ந்துருவிய பாட்டியம்மா. ஒழுங்கா மாத்திரை மருந்தை போட்டுக்கிட்டு சாப்பாடை கண்ட்ரோல பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதோட தான் சப்பாத்தி ரொட்டியனாலும் போட்டு திம்பமேனு கோதுமை மாவு வாங்கியாரே.
சாப்பாட்டை முறைய அருந்து கடி அலமேலு. ரெண்டு சப்பாத்தினா ரெண்டு சப்பாத்தி தின்னு, அதுக்கு மேல திங்காத. ரெண்டு இட்லினா ரெண்டு இட்லிக்கு மேல திங்காத. அதுக்கு மேல பசி எடுத்தா கொண்டா அந்த வெள்ளரிக்காய், இந்த கொய்யாக்கா, அந்த பப்பாளி காயை புடுங்கி திண்டுக்கிற சொல்றாங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல பண்ணிக்க. நான்லாம் அப்படித்தான் பண்ணிக்கிறது. அப்ப இப்படி எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு இதுக்கும் அலைஞ்சுக்கிட்டு தெரிய முடியுமா? என் மருமக இங்கிட்டு ஒரு குத்தம் அங்கிட்டு ஒரு குத்துமா தூக்கி போடுவா. ஆமா என்னமோ போ, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போற அன்னைக்கு போவான். அடி அலமேலு, அங்கே வாரு, மகளை படுக்க போட்டுக்கிட்டு பங்கசம் தண்ணி குடம் தூக்கிட்டு வராவாரு. என்னடி பங்கசம், நீயும் தண்ணி குடம் தூக்கியாரு? இப்பத்தே உன் மக இருக்கா, மருமையன் இருக்காரு. உன் மகட்ட சொன்னாத்தே ஒண்ணுக்கு ரெண்டு குடமா தூக்கிட்டு வந்துருவாளே. வயசான காலத்துல நீ எதுக்கு சுமந்துக்கிட்டு கிடக்க? அவ என்ன நல்லா இருக்கா? மண்டை உடைஞ்சு மகள் உடைஞ்சு அவதான் என்னென்ன சித்திரவதை எல்லாமோ அனுபவிச்சுட்டு கிடக்கா. அவளை என்னன்னு போய் தண்ணி தூக்கியான்னு விரட்டி விடுறது? அதான் நான் போய் அள்ளிட்டு வருவோமேன்னு வந்தேன். அடியில பங்கசம், முடியாம கிடக்காளேன்னு தானே அன்னைக்கு நானும் அலமேலும் பார்க்க வந்தான். உன் மக எங்களை கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டு இப்படியா ஒரு பெரிய மனுஷியல்கிட்ட நடந்துக்கிறது? முடியலைன்னு சொல்லி பார்க்க வந்தா இப்படியா அசிங்கப்படுத்தி விடுவ? அவெல்லாம் ஒரு பொம்பளை. பூ பொம்பளைய பாரு பொம்பளைய, நல்ல புள்ள பத்து வளர்த்தடியாத்தா. என்ன செய்யறது? நல்ல உள்ள பெத்தவளுக சிரிப்பாளுகடியே காரி துப்புவாளுகடின்னு சொன்னா எங்க கேக்குற? அவதான் கேட்க மாட்டேங்கிறாளே. ஊரா வாயில இருந்தும் ஊரா பல்லுல இருந்தும் தானே என் புள்ளைக்கு இந்த மண்டை உடைஞ்சு வச்சு. என் புள்ள கிடக்க அந்த பாவம் போல கிடக்க பேதியில ஓவாளுக பல்லுல வச்சு தானே பறத்துறாளுக என் மகளை. இங்கே பங்கசா, யார குத்தி காட்டுற? நீ குத்தி காட்டுறது என்ன தெரியாமலா இருக்கு? உன் மகளோட திமிருக்கும் அவளோட கொழுப்புக்கும் அவ இந்த நிலைமையில கிடக்க. ஆ, பெரிய நல்ல உள்ள பெத்தவங்க மாதிரில நீ ஊராளுகளை பேச வந்துட்டே. அவ செஞ்ச வினைக்குத்தானே அவ அனுபவிக்கிற. ஊர்ல உள்ள ஓட்ட போய் காசை திருடுறது, நகையை திருடுறது, கூட பிறந்தவனை அடிச்சு விரட்டுறது, வீட்டுக்கு வந்த மருமகளை வாழ விடாம துரத்துறது, இப்படி எல்லாம் இருந்ததுக்கும் அவ பண்ணின பாவத்துக்கும் அந்த ஆண்டவன் கொடுத்த கூலி இப்ப அனுபவிச்சுட்டு கிடக்க. அதுக்கு என்னமோ ஊராளுகளை திட்டுற? இந்தாடி மொட்டைக்காரி, நான் என்ன ஊரால தானே திட்டுனே, உன்னையவா திட்டுனே? என்ன இப்படி வீவீன்னு கிளம்பி வாரியே என்ன இப்படி? பங்கசா, நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா என்ன உச்சாயத்துக்கு ஏறி என்ன? உன் மகளும் மருமையினும் ரொம்ப நல்லவங்களாக்க. அவங்க வச்ச வரிசைக்கு தானே ஊரை விட்டு காலி பண்ணி போ, வீட்டை விட்டு காலி பண்ணி போன்னு விரட்டி விட்ட துரத்தி விட்ட. இன்னைக்கு என்னமோ தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க. உன் மக ஒண்ணு அம்புட்டு நல்லவ கிடையாது, அதை புரிஞ்சு நடந்துக்க பங்கசா. என்னைக்கு வேணாலும் அந்த குட்டி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு உன்னைய அடிச்சு துரத்துறதுக்கும் அசர மாட்டா. பார்த்து பக்குவமா நடந்துக்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
அடியே, அப்படியே என் மக அந்த வீட்டுக்காக என்ன செஞ்சாலும் அவளுக்கு அந்த வீட்டுல உருத்து இருக்கு, உரிமை இருக்கு. யானை என் மகளும் இன்னைக்கு அடிச்சுக்கிருவோம், நாளைக்கு குடிக்கிருவோம். அதுக்காக பெத்ததாய்க்கு புள்ள இல்லைன்னு விரட்டியா விட்டுருவாங்க.
நல்லா அவள இருக்கு கூத்து. அவ அவளும் புள்ள பெத்தவளுக தானே. நீங்களும் உங்க வீட்டு புள்ளைகளை இப்படித்தான் என்னமாவது ஒண்ணு பண்ணிட்டா கொண்டுட்டா அடிச்சு விரட்டி விடுவிய, இல்ல கழுத்தை நெரிச்சு கொண்டு ஓட்டு புருவியல? அவ அவ புள்ள மட்டும் அவ அவளுக்கு சக்கரை கட்டி, ஏன் மட்டும் புள்ள மட்டும் என்ன பாக்க ரொட்டியாடி? போங்கடி வேலையத்தவளுகள. என் புள்ளைய பாத்துக்கிற எனக்கு தெரியும். உங்ககிட்டயா வந்து அஞ்ச குடு பத்த குடுன்னு நின்றுச்சு. அலமேலு, புரியாத வட்ட நீ என்னத்துக்கு வார்த்தையை கொடுத்துக்கிட்டு இருக்க? அடி என்னமோ பண்ணி கட்டி சேர்ந்துட்டு போற ஆளுகன்னு விட்டுட்டு வாடியே. ஆமா, அவ அவ பண்ற அழுவ அவ அவ அனுபவிச்சுட்டு போற, அதுக்கு அடுத்தவளா புணப்பட முடியும். நல்லா அவளை ஏறிக்கிட்டு வர்ற அடுத்தவள்கிட்ட அடி வாடி அலமேலு. அவ என்னமோ செஞ்சுட்டு போறா, என்னமோ பண்ணிட்டு போறா. அவ மக ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சட்டி பானையை தூக்கி போட்டு உடைக்கிறது மாதிரி அவ ஆத்தால தூக்கி போட்டு உடைக்கத்தான் போறா. அப்பத்தான் இந்த பங்கசம் கூத்திக்கிட்டு நிக்க போறா. நம்மளுக்கு என்ன வந்துச்சு?
அமுகு டுமுகு அமால் டுமா.
வாங்க வாங்க, அன்னக்கிளி, மாடனு, வனசா, நெடுவாளி எல்லாரும் வாங்க.
ஏ சாந்தி அக்கா, நாங்க வர்றதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன பொண்ணு வீட்டு வாசல்ல எட்டு புள்ளி கோலம் போடாம பதினாறு புள்ளி கோலம் போட்டிருக்கு? இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுன்னு உனக்கு தெரியாதா?
கோலத்துல எல்லாம் என்னடி இருக்கு நெடுவாளி? ஏதோ ஒரு கோலம் போட்டிருந்தா சரிதானே?
அட அப்படி எப்படி விட முடியும்? என்னைய என் புருஷன் பொண்ணு வாக்க வரும்போது எட்டு புள்ளி கோலம் தான் போட்டிருந்தேன். அன்னைக்கிளிக்காவ மாமா பொண்ணு வாக்க வரும்போது அன்னக்கிளிக்கா எட்டு புள்ளி கோலம் தான் போட்டிருந்துச்சு. அட வனசாக்கா எட்டு புள்ளி கோலம், மாடனு எட்டு புள்ளி கோலம், எல்லாரும் எட்டு புள்ளி கோலம் போட்டிருந்து மாப்பிள்ளைய வரவேற்றோம். ஆனா இந்த பொண்ணு மட்டும் பதினாறு புள்ளியில வச்சு கோலம் போட்டிருக்கு. அது எப்படிக்கா நியாயமா இருக்கு?
அடியே நெடுவாளி, உள்ள போய் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறதுக்கு வாசல்ல இருந்தே உரண்டை எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டியோ? ஒழுங்கு மரியாதையா உள்ளைக்கு போ, ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்காத.
இல்லக்கா, வாசல்ல இருந்து ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன்.
அடியல, உள்ளைக்கு போய் பொண்ணு நல்லா இல்லைன்னா கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு வரலாம். வாசல்ல இருந்தே வண்டியை கட்ட ஆரம்பிச்சா எங்கடி போறது?
அட நீ சொல்றதும் சரிதான் நிக்கிலிக்கா. உள்ளைக்கு போனோம்னா டீ காப்பி பச்சி போண்டான்னு என்னத்தையாவது திண்டு புட்டு வேணான்னு சொல்லலாம். எதுக்கு வாசல்லையே வேணான்ட்டு போகணும்? சரி வா வா உள்ளைக்கு போவோம். உள்ளைக்கு ஏதாவது கிடைக்காமலா போயிடும். தேங்காய்க்கு மஞ்சள் பூசலை வெத்தலை வாக்கு வைக்கலைன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிறலாம்.
உள்ளைக்கு வாங்க. எங்க பாவாடைய காணா? பாவாடை ஆட்டோவை ஓரங்கட்ட போயிருக்கேன் சாந்தியக்கா, வந்துருவேன் வந்துருவேன். சரி நீங்க எல்லாம் உள்ள வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க யாரு, பொண்ணோட அம்மாவாக்கே? ஆ ஆமா, நான் பொண்ணோட அம்மா, இவரு பொண்ணோட அப்பா. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்மா. தட்டெல்லாம் இங்கனக்குள்ள வச்சிரட்டுமா? கிளி, இங்கனக்குள்ள எல்லா தட்டையும் வச்சா சிரமமா இருக்கும். ஒரு தட்டை மட்டும் வச்சுட்டு மத்ததை உள்ளக்கி வச்சிடலாம். பொண்ணு என்னெல்லாம் வந்து நிக்கிறதுக்கு சௌரியமா இருக்காதுல்ல. அதுவும் சரிதான். சரிம்மா சாந்தி, அப்ப ஒரு தட்டை மட்டும் இப்படி வச்சுக்கிருவோம். பாவாடை வந்து உட்காரையிலே ஏன்டா முறைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்க? உங்க அம்மா எப்படி உனக்கு கல்யாணம் ஆக போதேன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காவாரு, அது மாதிரி நீனும் சிரிச்சுக்கிட்டே இருடா. பொண்ணு வரையில இப்படி சிரிச்ச முகமா இருந்தா நல்லாவா இருக்க? எக்கோ, மனசு முழுக்க ஒருத்திய நினைச்சுக்கிட்டு எவ்வளோ ஒருத்திய பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்து உட்கார்ந்தா எப்படிக்கா சிரிச்சுக்கிட்டே உட்கார முடியும்? மனசாட்சி இல்லாம பேசுறியக்கா ஏக்கோ.
ஏய், பத்து வருஷமா குடும்பம் நடத்தின பொண்டாட்டி செத்து போனா கூட அடுத்த ஆறு மாசத்துல ஆம்பளைய அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எங்க நீயும் கல்யாணத்துல பார்த்த பொண்ணு தானடா, அதுக்கு ஏன்டா இம்புட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்க? செத்த பொறுமையா இரு. இந்த பொண்ணு ஒருவேளை மனசுக்கு பிடிச்சது மாதிரி இருக்கலாம்ல. என் ஆண்ட்ரியாக்கு முன்னாடி உலக அழகி ஐஸ்வர்யா ராயே வந்தா கூட அவ காலு தூசிக்கு சமம்க்கா. இந்த ஆண்ட்ரியாலாம் ஏமாத்துறங்கக்கா. அட போக்கா போக்கா, காதலோட வலி என்னன்னு உங்களை மாதிரி ஆண்டிகளுக்கெல்லாம் தெரியாதுக்கா. ஏக்கோ என்ன மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
ஒண்ணும் இல்லக்கா, பொண்ணு வந்துச்சுன்னா சீக்கிரம் பார்த்துட்டு போலாமேன்னு சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல. ரொம்ப நேரமா நீங்க மட்டுமே நின்றுகிட்டு இருக்கீங்கல்ல.
இப்பதானே வந்திருக்கான், செத்த உட்கார்ந்திருப்பான். பொண்ணு இப்பதான் உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கா, ரெடி ஆகி வரட்டேன்.
இல்லை பாவாட, உன் பொண்ணு அருக்காணியோட அம்மாவே ரெட்டை குடுமையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி தினுசா தெரியுதுடா. பொண்ணு எப்படி இருக்கும்னு தெரியலையே.
எப்படி இருந்தா என்ன, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீ மட்டும் இந்த கல்யாணத்தை நிறுத்தல, நான் இதே இடத்துல தூக்குல தொங்கிருவேன் அம்மா.
ஐயோ, இவன் இருக்கிற கோபத்துக்கு செஞ்சாலும் செய்வேன் போல் இருக்கே. உன் காதல் இவ்வளவு உண்மையானதுன்னு எனக்கு தெரியாம போச்சுடா பாவாட. சரி சரி, பொறுமையா இரு, பொண்ணு வரட்டும், என்னத்தினாலும் சொல்லி குட்டையை கிளப்புவான்.
மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு?
என்ன சாந்தி, சொந்தக்கார பொண்ணுன்னு சொன்ன, என்ன மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாம்னு கேக்குறாங்க? இல்ல நிக்கிலி, வந்ததுல இருந்து மாப்பிள்ளைக்காரன் மூஞ்சிய உருன்னு வச்சிருக்கேன்ல, அதான் வாயை புடுங்கிறதுக்கு ஏதாவது பேசணுமேனு கேக்குறாங்களா என்னவோ. அவனை என்னத்தைனாலும் பேச சொல்லு. இந்தடா பாவாட, பொண்ணோட அப்பா என்ன வேலை பாக்குறோம்னு கேக்குறாருல, நான் ஆட்டோ வச்சிருக்கேன் டெம்போ வச்சிருக்கேன்னு நீ பாக்குற வேலையை பூரா சொல்ல வேண்டியதானே. அப்பதானடா உன்னையும் கௌரவமா நினைப்பாங்க. நீ பாட்டுக்கு உருன்னு உட்கார்ந்துருக்க, ஊமைன்னு சொன்னாலும் சொல்ல போறாங்க போ.
என்ன மாப்பிள்ளை தம்பி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, என்ன வேலை பாக்குறீன்னு கேட்டேன்.
ஆட்டோ ஓட்டுறேன்.
ஓ, ஆட்டோ ஓட்டுறாரா?
என்னங்க ஓ ஆட்டோ ஓட்டுறாரான்னு ரொம்ப இலக்காரமா இழுக்கிறீங்க. ஆட்டோ ஓட்டுறதுன்னு அம்புடி கேவலமா? எங்க பாவாடை சொந்தமா ஆட்டோ வச்சிருக்கேன், சொந்தமா டெம்போ வச்சிருக்கேன். கல்யாணக்கார வீடு காது ஊத்துக்கார வீடுன்னு யார் வீட்டில் என்ன வேலை கொடுத்தாலும் ஓடி ஓடி போய் அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி பாப்பேனாக்கம். எங்க ஊருக்கே எங்க பாவாடை செல்ல புள்ள. அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி கொடுக்கணுமேனு இம்புட்டு நாளும் காத்துக்கிட்டு இருந்தான். சரி உங்க பொண்ணு இருக்குன்னு சாந்தியக்கா சொல்லவும் வந்து பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தா நீங்க என்னமோ அவன் வேலையை பார்த்து இலக்காரமா ஓ ஆன்றிய.
மனசாக்கா நெடுவாளி உரண்டை இழுக்க ஆரம்பிச்சுட்டா. இது எதுல போய் முடிய போகுதுன்னு தெரியலையே.
ஐயோ, நான் சும்மா யதார்த்தமா தான் கேட்டேன். இந்த காலத்துல சொந்தமா தொழில் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். மாப்பிள்ளை ஆட்டோ வச்சிருக்காருங்கிறது பெரிய விஷயம் தானே. சரி இருங்க, நான் போய் பஜ்ஜி போண்டாலாம் எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஏக்கா, இந்த ஆளு எனக்கு அது இதுன்னு உட்கார்ந்து பேசி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாக்க போவான், எனக்கு வேலை இருக்கு.
ஏலே, உங்க அம்மாவை பாரு, வந்ததுல இருந்து ஈன்னு இழிச்ச மேனிக்கு அவ்வளோ சந்தோஷத்துல உட்காந்துருக்கு. நம்ம பாட்டுக்கு கிளம்பி போனோம்னா அதுக்கு அட்டாக்கே வந்துரும்டா. இப்பத்தே உனக்கு ஒரு நல்லது பண்ணணுமேனு அதுவும் வந்து ஆவலோட உட்காந்துருக்கு. நீ அறக்க பறக்க எந்திரிச்சு ஓடுறோம்ங்கிற. பொண்ணு வரட்டும், பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போவான்.
அப்பனா அந்த அருக்காணிய சீக்கிரம் வர சொல்லுக்கா, பிடிக்கலன்னு சொல்லிட்டு உடனே கிளம்புவான்.
இருக்காணி, வந்தவங்களுக்கு மாப்பிள்ளைக்கும் போய் பஜ்ஜி எடுத்துட்டு வாமா.
இந்த போறேங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமா ஆமா, கால காலத்துல வர சொல்லுங்க. நல்ல நேரத்துல பொண்ணை பார்த்துட்டா நல்லது தானே.
அந்த இப்ப கூட்டிட்டு வரேன்க்கா.
அத்தை அத்தை அத்தை, இந்த வாரம்மா. சரிங்க அத்தை, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சமைச்சு கிமச்சு டிஃபன் பாக்ஸ்ல கட்டி வச்சுட்டு சாப்பாட்டு டப்பாவை எடுக்காம போற. இந்தாம்மா, இதை உள்ளக்க வச்சுக்க. ஐயோ ஆமால, பாக்ஸ் எடுத்து வைக்க மறந்தே போயிட்டேன். நல்ல வேளை எடுத்துட்டு வந்தீங்க, கொடுங்க அத்தை. சௌமியா, உன் புருஷன் இங்கே உட்காந்துருக்கேன், போயிட்டு வரோம்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போமா. அவர் என் கூட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாரு அத்தை. நான் போய் சொன்னாலும் அதை கண்டுக்க கூட மாட்டாரு. அதான் நீங்களே சொல்லிடுறீங்களா? இப்படி இருந்தா அப்ப பொண்டாட்டியும் புருஷனும் எப்பத்தான் பேசுறது? எந்த குடும்பத்துல தான் சண்டை வம்பு வராம இருந்திருக்கு? யாராவது ஒருத்தர் தாந்து தனமா போகணும். போ, போய் வேலைக்கு கிளம்பிட்டேங்க, போயிட்டு வரேன், நீங்க பத்திரமா இருங்க, வேலை வேலைக்கு சாப்பிடுங்கன்னு எதையாவது சொல்லிட்டு போ. சரிங்க அத்தை, நான் போய் சொல்லி பார்க்கறேன். என்னங்க என்னங்க, உங்களை தான்.
ஆ
ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
ஆ
ஏங்க, நான் கேப் புக் பண்ணி தான் போக போகிறேன். உங்கள் காரில் வந்து விடவா இல்லை பைக்கில் கூட்டிகிட்டு போகட்டான்னு எப்போதும் போல் என்கிட்ட பேச மாட்டீங்களா?
எனக்கு வேலை இருக்கு.
ஏலே ராசேந்திரா, அந்த புள்ள இம்புடு தூரம் இறங்கி வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் நீ முகம் கொடுத்து கூட பேசலைன்னா எப்படிரா?
அம்மா, நான் தான் பேச பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப ஏன் நீங்க அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? கிளம்பிட்டா போ சொல்லுங்கம்மா.
எல்லாம் நல்லா இல்ல தம்பி, ஏதோ குணம் கட்டவன் நடந்துக்கிறது மாதிரில இருக்கு. ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டுன பொண்டாட்டி இல்லைன்னு போதா? நாளைக்கு உனக்கு ஒண்ணுனா காமாட்லையும் தலைமாட்லையும் உட்கார்ந்து அழுகிறவ உன் பொண்டாட்டி தாண்டா. அப்படியெல்லாம் எடுத்தறிஞ்சு பேசக்கூடாதுப்பா.
<laughs> அம்மா, நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் இவ பெரிய ஆளு கிடையாதும்மா. கிளம்பிட்டா போ சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு.
பரவாயில்ல அத்தை, அவருக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரல. அவருக்கு எப்ப என்கிட்ட பேசணும்னு தோணுதோ அப்ப பேசட்டும். யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அத்தை. நீங்க என்ன நம்புறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும். டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அத்தை. சௌமியா, அவன் ஏதோ கோவத்துல இருக்கான், மத்தபடி உன்கிட்ட பேசாம எங்க போறான்? இருக்கட்டும் அத்தை, நான் போயிட்டு வரேன். ஆனா ராசேந்திரா, நீ நடந்துக்கிறதெல்லாம் நல்லா இல்ல தம்பி.
என்னம்மா அப்படி நான் என்ன நடந்துக்கிட்டேன்? நீங்க என்ன என்கிட்ட கோவப்படுறீங்க?
அந்த புள்ளைய எங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொன்னேன், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுச்சு. வேலைக்கு போகணும்னா வீட்டுல உள்ள அத்தனை வேலையவும் பார்த்து வச்சுட்டு தான் போகணும்னு சொன்னேன். எல்லா வேலையவும் பார்த்து வச்சுட்டு மத்தியான சாப்பாடை முதற்கொண்டும் செஞ்சு ஹாட்டு பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டு போயிருக்குடா. அப்பேற்பட்ட புள்ளைய கொண்டு போய் ஆபீஸ்ல விட்டுட்டு வரக்கூடாதா? ஏப்பா இப்படி வரட்டு கௌரவம் பிடிச்சுக்கிட்டு திரியிற?
அம்மா, அவளெல்லாம் கொஞ்சம் விட்டு தாம்மா பிடிக்கணும். நீங்க நினைக்கிறது மாதிரி அவ மொத்தமாலாம் திருந்தி வரல, ஏதோ ஒரு பிளானோட தாம்மா வந்திருப்பா. நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா அவ என்ன பிளான்ல வந்திருக்காங்கிறத கரெக்டா கண்டுபிடிக்கலாம்.
அட சும்மா இருடா, எப்ப பார்த்தாலும் பிளான் ஓட்டிருக்கா, நடிக்கிறா, டிராமா பண்றான்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்க. இது என்ன குடும்பமா இல்ல சினிமா கொட்டாயா?
அதாம்மா எனக்கும் தெரியல. அவ முழுசா திருந்திட்டாங்கிறதுல நீங்க நம்புற அளவுக்கு என்னால நம்ப முடியலையே. அவ அந்த அளவுக்கு நல்லவ இல்லம்மா. அதத்தாண்டா நானும் சொல்றேன். ஆனா உங்க அம்மா கறி எங்க கேட்க மாட்டேங்கிறாளே. வாங்கப்பா.
அதானே கேட்டேன், ஒருத்தரையே சமாளிக்க முடியாது, இதுல அப்பு மையன் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாச்சா? இனி ரெண்டு வேலையும் சமாளிக்க என்னால முடியாதுப்பா சாமி. எனக்கு அடுப்படியில வேலை இருக்கு, நான் போறேன்.
என்ன மருதாயி, ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குற உங்க மருமக வேலைக்கு போயிட்டாங்களா?
இந்தரியா மனுஷா, சும்மா அந்த பிள்ளைய சீண்டி பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதாமா. அந்த புள்ள ஆக்கி போட்ட சோறத்தானே திங்கிறோம். ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் பொம்பளை குணம் மாறத்தான் செய்யும். சும்மா எந்த நேரமும் முள்ள குத்தி குத்தி பாக்குறது மாதிரி பொம்பளையில குத்தி குத்தி பாத்துக்கிட்டு இருந்தா அப்புறம் அதுக குணமும் மாறத்தானே செய்யும். ஏதோ சரிதான், குடும்பம்னா நாளும் பின்ன நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும்னு அனுசரிச்சுட்டு போறதை விட்டுப்புட்டு அவனை ஏத்தி விடுறது மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
உங்க மருமக நீங்க நினைக்கிற அளவுக்கு நல்லவ இல்லைன்னு அர்த்தம்.
அட போடா, உனக்குலாம் என்னத்தை சொன்னாலும் புரிய போறதில்ல. எதுக்கு உங்கள்கிட்ட நின்றுக்கிட்டு நான் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு? அடுப்படி எல்லாம் நாத்தமா கிடக்கு, நான் போய் கழுவி விடுறேன்.
ஏண்டா மவனே, உங்க அம்மா இம்புட்டு தூரம் ஆக்ரோஷமா கத்திட்டு போறத பார்த்தா ஒருவேளை மருமக திருந்திருப்பாளோ? அப்பா, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிச்சாலும் உங்க மருமக திருந்த போறது கிடையாது. அட எதுக்குப்பா தேவையில்லாம பேசிக்கிட்டு? வாங்க இன்னைக்குள்ள நியூஸ பாப்போம். அதுவும் சரிதான். பாலிமர் நியூஸ்ல என்ன போட்டிருக்கான்னு வச்சு கொடு.
ஏய், முப்பது வயசு வரைக்கும் பொண்ணு கிடைக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மொட்டை பயலுக்கு பொண்ணு பார்த்ததே பெரிய விஷயம். உனக்கு என்னடா இம்புட்டு வீராப்பா இருக்கு? கேக்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டியா நீ? சாந்தி, எதுக்கு அடுத்த வீட்டுல வந்து பிள்ளைய திட்டுற? அட அப்படியெல்லாம் பேசக்கூடாது, வயசு பிள்ளையா என்ன? அப்புறம் என்ன அன்னைக்கிளி, இத்தனை காலமா பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு ஊரு ஊரா நாய் மாதிரி தெரிஞ்சுபிட்டு இன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்து கூட்டிட்டு வந்து வச்சிருந்தா எப்படி மூஞ்சிய வச்சிருக்கேன் பாத்தியா? இப்படி இருந்தா அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரவங்க என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ளைக்கு பிடிக்கல போல, வம்புடியா அவன் அம்மா கூட்டிட்டு வந்து வச்சிருக்கான்னு நினைக்க மாட்டாங்களா? அதானே உண்மை, எனக்கு தான் பிடிக்கலையே, அதைத்தானே நானும் சொல்றேன். எது விளக்க மாத்த ராஸ்கோல், இதுக்கு மேல உனக்கு எந்த ஊர்லடா போய் பொண்ணு தேடுறது? இந்த பொண்ணுதே உன் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணித்தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா பொண்ணை புடிச்சிருக்குன்னு தாலி எடுத்து கட்டிக்கிட்டு பேசாம குடும்பம் நடத்துற வழிய பாரு.
சாந்திக்கா சாந்திக்கா, டென்ஷன் ஆகாம பின்னாடி பச்சி வருது, அப்படியே ஆளுக்கு ஒரு தட்டா எடுத்து கொடுங்க, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே பொண்ணை பாப்போம்.
திருக்காணி தட்டை கொடுமா, நான் அந்த பிள்ளைய ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு வரேன். ஆ எடுத்துக்கங்க சம்மந்தி. எங்கம்மா பொண்ணு ரெடி ஆயிட்டாங்களா? சேலையெல்லாம் கட்டி ரெடி ஆயிட்டா, இந்த இப்ப கூட்டிட்டு வந்துருவாங்க, நீங்க பச்சையை சாப்பிடுங்க.
அட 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 அட, வாழைக்காய் பச்சிய வாங்க முன்ன மணக்குதே. வாழைக்காய் பச்சிக்கும் தேங்காய் சட்னிக்கும் கொண்டா கொண்டான்னு இழுக்குதப்பா. என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்.
எக்கோ, என் கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துன்னு கூட்டிட்டு வந்தா நீ வாழைக்காய் பச்சிய ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க.
ஏடா பாவாட, பொண்ணை பிடிக்கலைன்னு சொல்றது சொல்ல போறோம். கழுத பச்சி கையில இருக்கு, திண்டுட்டு தெம்பா சொல்லுவோமேன்னு பார்த்தேன்.
பச்சி வாய்க்குள்ள போச்சு, உன் தலைய பிச்சு நான் தூக்கி எறிஞ்சிருவேன். ஒழுங்கா வச்சுட்டு என்ன பிளான் பண்றதுன்னு யோசிக்கா எக்கோ.
இல்லடா பாவாட, பச்சி நல்லா சூடா இருக்கு.
நானும் தாக்கா சூடா இருக்கேன். என் சூட்ட தண்ணி ஊத்தி அணைக்கணும்னு உனக்கு தோணவே இல்லைல.
அட பாவி, கை கெட்டினது வாய் கெட்ட விடாம பண்ணிட்டியேடா, வச்சு தொலைகிறே.
பச்சி நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருக்கா?
அட என்னக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு, பச்சி வதக்கு வதக்குன்னு வேகவே இல்லை. அதுக்கு தேங்காய் சட்னியை போய் காம்பினேஷனா வச்சிருக்கிய. எங்க ஊர்ல எல்லாம் பச்சிக்கு தக்காளி சட்னி தாக்கா காம்பினேஷனா வைப்பான். அப்பதான் காரசாரமா நல்லா இருக்கேன்.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, அப்படியே மெயின்டைன் பண்ணு. பச்சி நல்லா வேக விட்டு தான் எடுத்திருக்காங்க, நல்லா இருக்குடி.
ஏக்கா எங்க நல்லா சுட்டிருக்காக? நாலு வதக்கு வதக்குன்னு இருந்தா நாலு தாக்கா மொறு மொறுன்னு இருக்கு. ஒத்தாப்புல வேக விட்டு எடுக்கிறது இல்ல. இப்படியா மாப்பிள்ளை வீட்டுக்கு வச்சு சுட்டு கொடுக்கறது? அதுவும் தேங்காய் சட்னி வேற காம்பினேஷன், சும்மா சப்புன்னு இருக்கு.
பச்சிக்கு தேங்காய் சட்னி தானே நல்லா இருக்குமேன்னு கொண்டுட்டு வந்தேன். தேங்காய் சட்னி பச்சி நல்லா தாம்மா இருக்கு, நீங்க வருத்தப்படாதீங்க.
ஏக்கா நல்லா இருக்கான்னு கேட்டா உள்ள செய்தியே சொல்லணும்க்கா. அப்பத்தானே அவங்க அடுத்த முறை யாருக்காவது செஞ்சு கொடுக்கையில நல்லபடியா செஞ்சு கொடுப்பாங்க. வெந்து வேகாமையும் வச்சிருக்காங்கங்கிற. அதுலயும் தேங்காய் சட்னி நல்லாவே இல்லை, தக்காளி சட்னி தான் ருசியா இருக்கேன். இவங்க ஊர் வழக்கப்படி செஞ்சா நம்மளுக்கு எப்படி பிடிக்கும்? நம்ம ஊர் வழக்கம் எப்படின்னு கேட்டு செய்யணும்.
எம்மா, அவ கிடக்கா சின்ன பிள்ளை என்னத்தையாவது சொல்லுவா, நீங்க போய் பொண்ணை கூட்டிட்டு வாங்க. உங்களுக்கு பஜ்ஜி பிடிச்சிருக்காமா? இல்லைன்னா கடையில இருந்து ஏதாவது ஆர்டர் போட சொல்லட்டா? அக்கா அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பச்சி இதை காட்டி எப்படி சொல்றது? சூப்பரா இருக்குக்கா, நல்லா மணக்க மணக்க ருசியா இருக்கு. ஆ சரிங்கம்மா. திருக்காணி அருக்காணிய கூட்டிட்டு வர சொல்லு, எம்பூட்டு நேரமா பொண்ணை பார்க்காம இருக்கிறதே. இந்த அவங்க அப்பா கூட்டிட்டு வராங்க பாருங்க சம்மந்தி.